வெளிநாடு வாழ் தமிழர் இந்தியர்கள் மற்றும் தமாம் சவுதி அரேபிய அயலக அணி கிழக்கு மாகாணம் சார்பில் பல்வேறு தமிழ் அமைப்பு நண்பர்களின் ஒன்று கூடல் நிகழ்ச்சி மயிலாடுதுறை வெங்கடேசன் மற்றும் திருச்சி ஆரிஃப் மக்பூல் இருவர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னையில் ஜனவரி பதினொன்று பனிரெண்டு நடைபெறும் அயலக தமிழர் தினம் நிகழ்ச்சிக்கு அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. சிறப்பு விருந்தினர்களாக சவுதி தமிழ் நியூஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் நிர்வாகிகள், தமிழ்நாடு நலச்சங்க நிர்வாகிகள் மற்றும் தமாமில் உள்ள பல்வேறு அமைப்புகள் சார்ந்த நண்பர்களும் கலந்து கொண்டனர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரு பகுதியாக பல நாட்களாக சவுதி அரேபியாவில் வழக்கில் சிக்கி தவித்த மூன்று இந்தியர்களுக்கு தாயகம் திரும்ப உதவி செய்யப்பட்டு அவர்களுக்குண்டான ஆவணங்கள் வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சார்ந்த ஷாலு கிருஷ்ணன், ஊட்டி முதுமலைக்காடு பகுதியைச் சார்ந்த கஃபூர் வட்டப்பரம்பன் ஆகியோருடன் பீகாரை சார்ந்த குமார் பூரி ஆகிய மூன்று நபர்கள் பல வழக்குகள் காரணமாக தாயகம் திரும்ப முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்த நிலையில் கிழக்கு மாகாண என்ஆர்டிஏ அயலக அணியைச் சார்ந்த முதன்மை செயலாளர் மயிலாடுதுறை வெங்கடேசன் மற்றும் துணை அமைப்பாளர் திருச்சி ஆரிஃப் மக்பூல் ஆகிய இருவரையும் தொடர்பு கொண்டு தங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையை தெரிவித்திருந்தார்கள். அந்த மூன்று நபர்கள் சகோதரர்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்த்து தொழிலாளர் நீதிமன்றம் சென்றடைய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த மூன்று நபர்கள் இந்தியா செல்வதற்குண்டான ஆவணங்கள் வழங்கப்பட்டன. இவர்களுக்கு சவுதி அரேபிய அரசு, இந்திய தூதரகம் ரியாத் ஒத்துழைப்புடன் அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் இவர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். இந்த பணியில் மயிலாடுதுறை வெங்கடேசன், திருச்சி ஆரிஃப் மக்பூல், முகவை சீனி முகமது, கமால் பாஷா, அபு ராயான், முகமது ஃபாரூக், திருச்சி யூனுஸ், காயல்பட்டினம் நூஹ், சென்னை இம்ரான், ஏர்போர்ட் கணேசன், செட்டிநாடு மணிக்குமார், சென்னை அக்பர், கிரிக்கெட் நூர், சென்னை ஜியான், ஷேக் அலி ஆகியோர் இணைந்து செயல்பட்டனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.